தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். முதலமைச்சராக பதவியேற்றார். முதலமைச்சராக பதவியேற்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். டெல்லி மாநில சட்டசபை தேர்தல் சமீபத்தில் நடைபெற்றது. பாஜக பெரும்பான்மை பெற்றது. யார் முதலமைச்சர் என்ற கேள்வி எழுந்தது. வாக்கு எண்ணிக்கை முடிந்து பத்து நாட்கள் ஆகியும் இழுபறி நீடித்தது. நேற்றைய தினம் டெல்லி சட்டப்பேரவை பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. முதலமைச்சராக ரேகா குப்தா தேர்வு செய்யப்பட்டார். கவர்னரை சந்தித்து ஆட்சி அமைக்க உரிமை கோரினார். இன்று காலை பிரதமர் நரேந்திர மோடி முன்னிலையில் ரேகா குப்தா டெல்லி மாநில முதலமைச்சராக பதவியேற்றார். ரேகா குப்தா ஆர்எஸ்எஸ்ஸிலிருந்து பாஜகவிற்கு வந்தவர். ஹரியானா மாநிலத்தை சார்ந்தவர். இவர் டெல்லி மாநில கவுன்சிலராக பணியாற்றியுள்ளார். தற்பொழுது முதல் முறையாக டெல்லி சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்டவர். டெல்லி மாநில முதலமைச்சராக பொறுப்பேற்றுள்ளார். துணை முதலமைச்சராக முன்னாள் முதலமைச்சர் சாகிப் சிங் வர்மாவின் மகன் பொறுப்பேற்றுள்ளார்.